வைப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, சாலை வசதிகள் பெரிய சாலைகளை தார் சாலைகளாகவும் சிறிய சாலைகள் தெருக்குள் இருக்கின்ற சிறிய சாலை சிமெண்ட் அல்லது பேவர் பிளாக்காகவும், தாய்மார்களுக்கான மகளிர் சுகாதார வளாகம் தண்ணீர் வசதியுடன் கட்டி தரப்படும் என்பதையும், ரேஷன் கடையில் தட்டி கட்டி தரப்படும் என்பதையும், இந்த பகுதி மக்களின் அடிக்கடி நான் வந்து பார்த்து உங்களுடைய கோரிக்கையில் நேரடியாக கேட்டு அவைகளை களைவதற்கு தீர்வு காண்பதற்கு பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய நல்ல ஆதரவுடான ஆசீர்வாதத்தால் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திருவரங்கத்தில் இயங்கி வரும் மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை இங்கே வந்திருக்கிறது. இதுக்கு நிறைய ஆதரவு இருக்கு. தாய்மார்கள் பெண்களை தான் கைதட்டுறீங்க, ஆண்கள் யாரும் கைதட்டிருக்கானா? இப்ப ஆண்களும் பெண்களும் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஜோரா கைதட்டுங்க. அப்ப இது நம்ம உடல்நலம் கருதி, நம்ம பிள்ளை எதிர்கால பிள்ளை சந்ததியை கருதி, எதிர்காலத்தை கருதிதான் இந்த மதுபான கடை இங்கிருந்து அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சிறுதலை செங்கற்படை கிராமத்தில் குடிதண்ணீர் தட்டுப்பாடு இருக்கிறது. அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். உரிய நம்ம இந்த திருவரங்கம் சேரும்போது இதை சுற்றி இருக்கின்ற கிராமங்களுக்கும் குடிநீர் தட்டுப்பாடு தீர்த்து வைக்கப்படும் என்பதையும், அப்புறம் முத்துராமலிங்கப்பட்டியிலும் ரோடு வசதி அது ஏற்கனவே சொல்லியாச்சு. பழங்குளம் கிராமத்தில் சாலை குடிநீர், பனையடியாந்தல் கிராமத்தில் குடிநீர் சாலை வசதி, புதுப்பட்டி அதுவும் குடிநீர், செல்லூர் கிராமம் அதுவும் குடிநீர். சமத்தா எங்கெங்கே தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் சமுதாய கூடங்கள் நிறுவப்படும், சமுதாய கூடங்கள் நிறுவப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கழிவுநீர் கால்வாய் எந்த பகுதியிலும் தண்ணீர் நம்ம சாக்கடை தண்ணீர் தேங்காம கழிவுநீர் கால்வாயும் கட்டி தண்ணீரை வெளிப்புறங்களில் செலுத்தப்படும் என்பதையும், வெயில் அடிக்குது, மின்சார தடை அடிக்கடி ஏற்படுகிறது. அதற்கு போதுமான டிரான்ஸ்பார்மர்கள் இந்த பகுதியில் கொண்டு பொருத்தப்பட்டு தடையில்லாத மின்சாரம் வழங்குவதற்கு உறுதியாக நான் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை இந்த நல்லதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். வேற ஏதாவது குறைபாடு சொல்லுங்க. நிறைவா இருக்கீங்களா? பெரிய கொடுமை. இந்த உறுதியாக நீண்ட கால திட்டமாக நீண்ட நாடாளுமன்றத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஆறு சட்டமன்றத்தில் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் தனித்தனி குடிநீர் திட்டம் வகுக்கப்பட்டு இந்த குடிநீர் திட்டங்கள் மூலமாக அனைத்து கிராமப்புறங்களில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் நிறைவான குடிநீர் வழங்குவதற்கு நான் உரிய நடவடிக்கையை உறுதியாக எடுப்பேன் என்பதை இந்த நல்லத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை என்னம்மா ரொம்ப கோபமா இருக்கீங்க நீங்க, அவஸ்தை அனுபவிக்கிறாங்க உங்களுக்கு. இந்த சின்னங்கள் நான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த மூன்று சின்னங்கள் பொறிக்கப்பட்டன. இந்த அந்த அஞ்சு பேருமே அதே சின்னத்தை குறிச்சிருக்காங்க வேட்புமனுல. குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று. ஒரு சின்னத்தை இரண்டு வேட்பாளர் கேட்டால் அல்லது அதற்கு மேற்பட்ட வேட்பாளர் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டு தான் கொடுப்பாங்க. குலுக்கு சீட்டு போடப்பட்டது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வாழ்த்துக்களால் ஆசீர்வாதத்தால் நம்முடைய வெற்றி சின்னமாம். நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. நம்முடைய வெற்றி சின்னமாம் குலுக்கு சீட்டிலில் தான் உங்களுடைய வாழ்த்துக்களோட ஆசீர்வாதத்தை நீங்க தந்த வரத்தால் நம்மளுக்கு குலுக்கு சீட்டில் தான் பலாப்பழம் சின்னம் கிடைக்கப்பட்டது என்பதை, அது உங்களால் தான் கிடைக்கப்பட்டது என்பதை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, கைதட்டினா கைத்தட்ட வந்து விட மாட்டார்கள். தட்டு தட்டு தட்டு. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் எனக்கு பெற்றுத் தருமாறு தெரிவித்து உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுகிறேன். நன்றி, வணக்கம். ஓட்டு தெரியும். தம்பி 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 தம்பி, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம ஓட்டு போடும் போது மிஷின் இருக்கும். ஒரு மிஷின் இந்த பக்கம் இருக்கு, அது பதினாறு சின்னம் இருக்கு, அதை விட்டுருங்க. பக்கத்துல இன்னொரு மிஷின் இருக்கு, ரெண்டாவது மிஷின். அந்த ரெண்டாவது மிஷின் மேலிருந்து கீழே ஆறாவது சின்னம், ஆறாவது இடத்துல இருபத்தி ரெண்டாவது எண்ல எண்ணிக்கையில இருபத்தி ரெண்டு ஆறாவது இடத்துல பேர் இருக்கும், என் பேரு. அதுக்கடுத்து என் படம் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம சின்னம், என்ன சின்னம், சின்னம் இருக்கு. அதுக்கடுத்து என் பட்டன் இருக்கும். நீங்க அந்த பட்டன்ல தான் அமுக்கணும். அதுக்கு ஒரு சவுண்டு வந்து சவுண்டு வர வரைக்கும் அமைக்கிறதுன்னா ஓட்டு பதிவாயிரம். ஆக பெரிய கவனமாக பதட்டமெல்லாம் போங்க. போகும்போது பதட்டமெல்லாம் பாருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்க. எந்த லைன்ல எப்படி லைன்ல பலாப்பழ சின்னம் இருக்குன்னு பாருங்க. அது பக்கத்துல பட்டன் இருக்கு, அதை அமைக்கிறீங்களோ என்று பணிவோடு கேட்டு, வெயிலிலும் பொருட்படுத்தாது தாய்மார்களும் பெரியவர்களும் இங்கு குழுமியிருப்பது உண்மையிலேயே நீங்கள் என் மீது வைத்திருக்கின்ற பாசத்தை காட்டுகிறது என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.